அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது காளிதாசன் இயற்றிய லகு மாதங்கி சரஸ்வதி மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம தினமும் நூற்றி எட்டு முறை ஜெபிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம்னா நம்ம எல்லா கலைகளையும் சிறந்து விளங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மந்திரத்தோட அர்த்தம், மாணிக்க மயமான வீணையை வாசிப்பவளும் அழகான வாக்கு உடையவளும் நீல நிற ஒளி பொருந்திய உடலினம் மாதங்க முனிவரின் மகளுமான இவள் அருள் இருந்தால் அனைத்து கலைகளும் எளிதாகும். இந்த மந்திரத்தை தான் உங்களுக்கு காளிதாசன் இயற்றியிருக்காரு. இந்த மந்திரம் உங்களுக்கு சமஸ்கிருத மந்திரமா உங்களுக்கு இருக்கும். இப்ப நம்ம இந்த மந்திரத்தை பார்க்கலாம்.